ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். வீட்டில் வந்து ஏசி வச்சுருக்கோம், ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜு வந்து லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதே சேம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசியும். ஏசியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபில்ட்ரு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கம்பல்சரி க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய நாலேஜ், நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹெல்த் வைஸாக வந்து அந்த ஃபில்டரில் அந்த டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறது, அதில் வந்து பாக்டீரியா அப்படி இப்படி நிறையா இருக்குது ஹெல்த் வைஸாக அந்த மாதிரி. ஸோ அது இல்லாமல் டெக்னிக்கலாக நமக்கு என்னென்னா அந்த நீங்கள் வந்து அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணாத போது அந்த ஃபில்ட்ரு பிளாக் ஆகிடும். பிளாக் ஆகும்போது என்னென்னா அந்த கம்ப்ரஸர், இந்த ஃப்ரிட்ஜு, இந்த ஏசி, இந்த கம்ப்ரஸர் சிஸ்டமே என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த டைம் செட் பண்ணுவோம், அது வரைக்கும் ஓடும், அப்புறம் கட் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகி அப்புறம் திருப்பி அந்த டெம்பரேச்சர் ரொம்ப ஆன் ஆகும். ஸோ இந்த மாதிரி கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகும்போது என்ன பண்ணுவீங்கன்னா கரெக்டான அந்த எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பாருங்கள், அந்த ஃபில்ட்ரு எப்படி வந்து பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது ஓரளவுக்கு கம்மி தான், ஏன்னா நான் க்ளீன் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ சிலது நம்ம க்ளீன் பண்ணாமல் விடும்போது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகும்போது அப்போ என்ன பண்ண அந்த கூலிங் அந்த செட் பாயிண்ட்டை வந்து ரீச் ஆகாது. அப்போ என்ன பண்ணால் கம்பல்சரி வந்து கா வந்து இந்த கம்ப்ரஸர் ஓடிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஓடிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஓடிட்டே இருக்கும்போது ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் கேபிளோ அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த மெட்டல் என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஹீட் ஆகி ஹீட் ஆகிட்டு அந்த காப்பர் டியூப் என்ன பண்ணணும்னா டப்புன்னு வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னா அதில் உள்ள எல்லா ப்ரெஷர் அப்படியே வந்து கேஸ் இருக்குது பாருங்கள், அந்த கேஸ் ஃப்ளோரில் வந்துடும். ஆக்சுவலாக அது வந்து நான் ஃபைனபிள் கேஸ் தான், அது வந்து ஃபயர் ஆகாது அந்த கேஸு. ஆனால் என்னன்னு நம்மளால் ப்ரீத் பண்ண முடியாது, நம்மளால் சுவாசிக்க முடியாது. சுவாசிக்கிறதை பிளாக் பண்ணி அதிலே நம்ம செத்துருவோம். அப்புறம் வீடியோ அப்புறம் எரிய ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணணும், அழகாக அந்த மெயின் வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்க ஹஸ்பண்டோ ஒய்ஃப் யாரோ நீங்கள் இருக்கும்போது அழகாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு அதை விட்டு அந்த கவரை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ஃபில்டரை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ட்ரை பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் எடுத்து போட்டு அதுமாரி பண்ணிங்கன்னா அது கரெக்டான அந்த டெம்பரேச்சரில் ஆன் ஆகி ஆஃப் ஆகி இதாகும். ஸோ இதுமாரி நீங்கள் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் இருக்கும், இது வந்து இன்டோர் அவுட்டோர் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அதுக்கு எதிர்த்த மாதிரி எதையாவது பொருள் வைக்கிறதோ இல்லை துணியை வச்சு இது காய போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் அதில் அது வழியாக தான்.